என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்னடி விஜி சொல்ற? இப்படி இல்லாம பேசினா அந்த ராஸ்கல்.
அட ஆமா பாட்டி, வேலை பார்க்குற மூடே போயிருச்சு எனக்கு. ச்சே, இப்படிதான் பேசுவாங்களா? கொஞ்சம் கூட டீசன்சி தெரியல. படிச்சிருக்காரே தவிர அறிவுன்றது கொஞ்சம் கூட இல்லை. நானும் போனா போதே, வயசுல பெரியவர், நம்மளோட எக்ஸ் பாஸ் வேற, பொறுமையா இருக்கலான்னு பார்த்தா ரொம்ப ஓவரா தான் பேசிட்டாரு. எனக்கு வர கோவத்துக்கு.
சரி சரி, கோவப்படாத. அவனை இரு, இன்னொரு நாள் வசமா மாட்டுவான் என்கிட்ட. வாய் ஓவரா போச்சு.
ஆமா பாட்டி, நாளை காலையில அவர் குடிக்கிற காஃபியில எதையாவது கலந்து கொடுத்துருவோமா? பேதியாகட்டும், பாத்ரூம்குள்ளேயே உட்காந்துக்கிறட்டும்.
ஆ, நல்ல ஐடியா. நாளைக்கு காலையில் மொத வேலையா அவனோட காஃபியை ரெண்டு பேரும் சேர்ந்தே போடுறோம். கலக்கிறோம் கலக்கிறோம், அவனுக்கு கொடுக்குறோம், அவனுக்கு கலக்கிக்கிட்டே போகட்டும்.
ஆ ஆமா பாட்டி, அப்பதான் என் மனசே ஆறும். பாவம் ராதா எப்படி தெரியுமா அழுதா? அவளே பாவம், ரவி அத்தா இல்லைன்னு கவலையில உட்காந்துருக்கா, அவளை போட்டுக்கிட்டு.
சரி விடுமா, அவனை பற்றி தான் தெரியும்ல. சரி, ராதா இப்போ எங்க?
அவ ரூமுக்கு போயிட்டா. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பேசலாமேன்னு டிஸ்டர்ப் பண்ணல.
விஜி, என்னம்மா கோவமா இருக்கியா?
அட இல்லாத, உங்க மேல எனக்கு என்ன கோபம்? எல்லாம் உங்க புருஷன் மேலதான் எனக்கு கோவமே. எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
தப்பா எடுத்துக்காதம்மா, அவர் கொஞ்ச நாளே அப்படிதான், புத்தி சரியில்லாமல் திரிகிறாரு. அவர் பேசினதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ அத்தை, என்ன இப்படிலாம் பேசுறீங்க? ஆஹா, நீங்க இப்பெல்லாம் பேசக்கூடாது, எனக்கு பிடிக்கவே இல்லை. என்ன புதுசா மன்னிப்பு கின்னிப்புலாம்?
இல்லடி அம்மா, அவர் பேசினது கேட்டு எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நீங்கள் இந்த வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைங்க, உங்களை போய் வாய்க்கு வந்தபடிலாம்.
அட பரவாயில்ல விடுங்க அத்தை, ஆஃபீஸ்லயும் இப்படிதான் சிடு சிடுன்னு இருப்பாரு. அப்படியே மூஞ்சில கடுகளி போட்டா பொறிஞ்சு தள்ளிரும், அப்படிதான் இருப்பாரு. எங்களுக்கு பழகிருச்சு. என்ன இப்ப மருமகளா வந்துட்டோமா, அந்த பொசிஷன்ல இருந்து பார்க்கும் பொழுது அவர் பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புத்த, அதான் கொஞ்சம் காண்டா இருக்கு. ஆனா நானும் சும்மா இல்லைல்ல, நல்லா கேட்டு விட்டேன்ல.
ஆமாம், நானும் சும்மா இல்லை, நல்லா திட்டி விட்டுட்டேன். ஆடி பாவிங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து என் பிள்ளை எப்படி அடி திட்டுறீங்க? மாத்துக்கட்டில் திட்டிருக்கீங்களேடி.
பாட்டி என்ன திடீர்னு சப்போர்ட் அங்கிட்டு போகுது?
அட நீ வேற, நானாவது அவனை சப்போர்ட் பண்றதாவது. ரெண்டு பேரும் திட்டிருக்கீங்க, கூட என்னையும் சேர்த்துருக்கலாம்ல.
ஆ, நெக்ஸ்ட் டைம் வாங்க பாட்டி, மூணு பேர் சேர்ந்து திட்டலாம்.
சரிம்மா விஜி, மனசுல எதுவும் வச்சுக்காத என்ன.
அட என்னங்கத்த நீங்க வந்ததுலேருந்து இதே சொல்லிட்டு இருக்கீங்க. நான்லாம் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டேன், நல்லா கேட்டு விட்டுருவேன். என்ன கொஞ்சம் கோவம் அவ்வளோதான், கொஞ்ச நேரம் புலம்பிட்டு நான் பாட்டுக்கு அதுக்கப்புறம் நார்மலாக விட்டுருவேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் என்னோட டார்லிங் அத்தை, எனக்கு ரொம்ப பிடிச்சமான அத்தை, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
என்னமோம்மா, வீட்டுக்கு வந்த ரெண்டு மருமகளுமே தங்கமாக இருக்கீங்க. அது தெரியல அந்த மனுஷனுக்கு. பாவம் ராதா, இப்போதான் அவளை போய் சமாதானம் பண்ணிட்டு வந்தேன். அவளும் உன்ன மாதிரி தான் பேசுகிறா. என்னத்த என்னோட மாமனார் என்னை திட்டுறாரு, அவருக்கு உரிமை இல்லையா? நான் மனசில் எதுவும் வச்சுக்கலத்தேன்னு சொல்கிறா. இந்த மனசு யாருக்கு வரும் சொல்லு? ஆமாண்டி யசோதா, நமக்கு வாச்ச ரெண்டு மருமகளுமே தங்கங்க, நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
அத்தை என்னத்த ரொம்ப அழுகுறாளா? நான் வேணா போய் பார்க்கட்டா?
இல்லைம்மா, வரேன்னு சொல்லியிருக்கிறா. மூஞ்சியை கழுவிட்டு வாமான்னு சொல்லியிருக்கிறேன், இப்போ வந்துடுவா.
ச்சே, எதுக்கு தான் இந்த மாமா இப்படி இருக்காரோ? எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே ஒரு 10 புள்ளைய பெத்து போட்டு அவர் கையில கொடுத்துடணும். அதுக பண்ற டார்ச்சர்ல அவர் அப்படியே கிறுக்கு பிடிச்சு போய் தெரியணும். என்ன அப்படி பாக்குறீங்க? பாருங்க, 10 பிள்ளை என்ன 20 பிள்ளை பெத்து கொடுத்து அதுகளை எல்லாத்துக்குமே பேம்பர்ஸ் மாத்த வைக்கிறேன். அப்படியே உன் கக்கா போனா மூச்சா போனாலும் கழுவ வைக்கிறேன் அவரை.
அத்தை இவனை பாருங்களேன், எப்படிலாம் திட்டுறான்னு.
நீங்க வேணா பாருங்க அத்தை, நான் சொன்னதை செஞ்சு காட்டேனா இல்லையான்னு.
தாராளமாக செய்டியம்மா, அதுக்கு தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆமாம் ஆமாம், நானும் வெயிட்டிங்.
ஐயோ, அவசரப்பட்டு வாய் விட்டமோ? ஒரு வருஷத்துல பேசணும்னு பெரும்பாடா கிடக்கு. இதுல நான் எங்கிட்டு போய் பிள்ளைய பத்தி போட? சும்மா ஒரு கோவத்துல ஃப்ளோவில் அடிச்சு விட்டா அதையே ரெண்டு பேரும் நம்பிக்கிட்டு இருக்குங்களே. இப்போ என்ன பண்றது? ஆஹா விஜி, விடாதடி, பிளேட்டை மாத்திரு.
என்ன விஜி, என்ன அப்படி பார்க்குற?
அத்தை எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எதனா செஞ்சு கொடுங்களேன்.
சரி சரி, செஞ்சு தரேன். ராதா வரட்டும், அவளுக்கு பிடிச்ச ஜூஸ் பண்ணி தரேன், நீயும் குடி.
ஆ ஓகே, தப்பிச்சோண்டா சாமி.
ம், இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுன்னு தெரியலையே. சபா, ரொம்ப நேரம் ஆச்சு.
அட, அங்கே நிற்கிறது சத்யாவாச்சே. இங்கே என்ன பண்ணுறாங்க? ஒருவேளை மீட்டிங்க்கு வந்திருப்பாங்களோ? சரி சரி, போய் கேட்கலாம்.
என்ன பானு, இவ்வளோ நேரம் ஆக்குறாங்க இந்த ஆஃபீஸில்? இன்னும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணணும்?
அதான் சத்யா மேடம் எனக்கும் தெரியல. புது ப்ராஜெக்ட், கொஞ்சம் பொறுத்து தான் போய் ஆகணும். ரொம்ப பெரிய ஆளுங்க இவங்க.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த மாதிரியா வெயிட் பண்ண வைக்கிறது? ரொம்ப ஓவராக தான் வீம்புக்குனே சீன் போடுவாங்க போல இருக்கு.
ஆமாம்.
விக்ரம் இங்கே.
சத்யா.
அடடே விக்ரம் சார், நீங்கள் எங்க இங்க?
புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் இங்கே மீட்டிங்குன்னு சொன்னாங்க, அதனால் வந்திருக்கேன். வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் யாரையுமே உள்ளே கூப்பிடலை.
அதே தான் எங்களுக்கும். நாங்களும் அந்த ப்ராஜெக்ட்காக தான் வந்திருக்கோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க.
ஓ, இவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இடத்து ஆளுங்க, அப்படி தான் கொஞ்சம் நடந்துக்குவாங்க. நம்ம தான் பொறுத்து போகணும்.
என்னதான் இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா விக்ரம் சார்?
இந்த வெயிட் பண்ணுறதுல தான் அவங்க செக் பண்ணுவாங்க. பாதி இன்டர்வியூ இந்த வெயிட்டிங்கில் தான். யார் யார் ரொம்ப பொறுமையாக இருக்கான்னு பார்ப்பாங்க, அதில் டிசைட் பண்ணுவாங்க.
என்னமோ பெரிய ஆஃபீஸ்ன்னு சொல்கிறாங்க, இப்படி தான் வெயிட் பண்ண வச்சு அதில் கெஸ் பண்ணுவாங்களோ? அப்படி என்ன ஆஃபீஸோ?
ரெண்டு பேரும் வேணா வாங்களேன், பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப் இருக்குது, அங்கே போய் காஃபி குடிச்சிட்டு வருவோம்.
இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம போகிற டைமில் கூப்பிட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
ஓ, அதுவும் சரிதான்.
நம்ம எதுக்கு நந்தி மாதிரி நடுவில் நிற்கிறோம், அந்த பக்கம் போயிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் பேசட்டும். சத்யா மேடம், எனக்கு ரொம்ப தலைவலியாக இருக்குது. நான் போய் ஒரு காஃபி குடிச்சிட்டு வரேனே, நீங்கள் இருங்க.
பானு, என்ன தனியாக விட்டுட்டு போகிறீங்க? வேண்டாம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீட்டிங் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே போய் குடிக்கலாம்.
என்ன சத்யா மேடம், அதான் விக்ரம் இருக்கார்ல, அவர் கூட இருப்பாரு. 5 நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன், ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் பானு,
பேசிட்டே இருங்க மேடம், வந்துடுறேன்.
ஷோ, எனக்கு தெரியும் இவங்க வேணும்னு தான் தள்ளி போகிறாங்க. ஆஃபீஸில் என்னத்தை பேசுறது? விக்ரம் சொல்லுங்க.
என்ன சத்யா, ஏதாச்சும் வேணுமா? ஏதாச்சும் வேணும்னா சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
இது மட்டும் வாய்க்கிலேயே வக்கனையாக பேசுங்க, ஆனால் வீட்டுக்கு வான்னு மட்டும் கூப்பிடாதீங்க.
ஓய், என்ன உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
இல்லை விக்ரம், எனக்கு எதுவும் வேண்டாம்.
சரி, ஏதாச்சும் வேணும்னா கேளு, நான் இங்கே தான் இருக்கேன்.
ஆ சரி.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க சத்யான்றது யாரு?
எஸ், நான் தான்.
Wow, what a beauty.
What?
Madam, you looking so beautiful. ரொம்ப அழகா இருக்கீங்க. யாருடா நீ? என் முன்னாடியே ஏன் சத்யாவையே? நம்ம யாருன்னு தெரியாம பேசுறான் போல இருக்கு பயபுள்ள.
Oh, thank you.
Madam, interview பண்ணும் பொழுது வந்திருக்கிற எல்லார் லிஸ்ட்டையும் எடுத்து பார்த்தோம். அதுல நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாரா இருக்கீங்க. நான் கூட நினைச்சேன், பார்க்கறதுக்கு உண்மையிலே ஸ்டார் மாதிரி தான் இருக்கீங்க. அடே அடே, அவ என் பொண்டாட்டிடா. ஐயோ.
எக்ஸ்கியூஸ் மீ, மீட்டிங் எப்போ ஆரம்பிக்கும்? நாங்கள் எல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
இன்னும் 10 மினிட்ஸ்ல ஆரம்பிச்சிரும் மேடம்.
Oh, okay, thank you.
அதான் பேசியாச்சுல, போய் தொலைடா, இன்னும் ஏன்டா இங்க நிக்கிற? சத்யா மேடம், என்னோட பேரு ராகேஷ். உன்கிட்ட கேட்டாளா அவ உன் பேர் என்னன்னு? அப்படியே நாக்கு தொங்க போட்டு வந்துருவானுங்க.
Oh, nice to meet you. என்னோட பேர் மிஸ்ஸஸ் சத்யா விக்ரம்.
அதான் அப்படி சொல்லுடி, நம்மளால நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாள. ஓ, சத்யா விக்ரம். மேடம், விக்ரம்ன்றது யாரு, உங்க அப்பாவா? அடி, அது நான் தான்டா, அவ புருஷன்டா, தாலி கட்டினா புருஷன்டா. இவ்வளோ அழகா எங்க இருக்கீங்க? கண்டிப்பா உங்களுக்கு மேரேஜ் ஆயிருக்காது. அப்போ அது உங்க அப்பா நேமா தான் இருக்கும்.
நோ, அது என்னோட husband name. I'm married.
வாயை பொளந்து பார்க்குறேன் பாரு. அதான் மேரிடுன்னு சொல்லியாச்சுல, இன்னும் ஏன்டா நிக்கிற? போய் தொலைடா, எனக்கு வேற ஆத்திரமா வருது. மேலே கீழே கையை வச்சு மூஞ்சிய உடைச்சிட போறேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னாச்சு?
என்ன மேடம் சொல்றீங்க? உங்களுக்கு மேரேஜ் ஆயிருச்சா? ஓ my God.
Mister, எனக்கு மேரேஜ் ஆனதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்துருக்க கூடாதா?
என்ன?
ஒன்றும் இல்லை மேடம், இப்போல்லாம் மேரேஜ் ஆன பொண்ணுங்க தான் ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
நான் தான் இந்த கம்பெனிக்கே எல்லாம். நான் இல்லைன்னா ஒரு துரும்பு கூட அசையாது மேடம்.
ஓ.
அது சரி மேடம், உங்க பக்கத்துல நிக்கிறாரே அவர் யாரு? உங்களோட பிரதரா? நாசமா போச்சு போ.
நோ, என்னோட பிரதர் கிடையாது, அவர் தான் என்னோட ஹஸ்பண்ட்.
என்னது ஹஸ்பண்டா? அட பாவி, ஹஸ்பண்டுன்னு தெரியாமலே இவ்வளோ நேரம் வலிஞ்சு வலிஞ்சு பேசிட்டு இருந்தோம். ஆளு வேற பார்க்க பல்கா இருக்கானே, அடிச்சு கிடிச்சு போடுவானோ? ஆஹா, இதுக்கு மேல பேச்சு கொடுத்தா நமக்கு உத்தரவாதம் இல்லை. இங்கிருந்து முத கிளம்புவோம். என்னப்பா தம்பி, என்ன வாயடிச்சு போய் நிக்கிறேன்? ஏதாச்சும் சொல்லணுமா?
அண்ணே வணக்கண்ணே. ஒன்றும் இல்லைண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மீட்டிங் ஆரம்பிச்சிரும். எல்லாரும் ரெடியாக இருங்க, நான் உள்ளே போகிறேன். தப்பிச்சோண்டா சாமி.
ஆ, என்ன
என்ன மேடம் ரொம்பவே பதில் சொல்லிட்டு நிற்கிறீங்க? நீங்கள் இந்த மாதிரிலாம் பேச மாட்டீங்களே பொறுமையா.
என்ன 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 இப்போ நான் என்ன பண்ணேன்? பொறுமையாக தானே பேசிகிட்டு இருக்கேன். நான் கோவப்படுற மாதிரி இங்கே அப்படி என்ன நடந்துச்சு?
ஏய் சத்யா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? உன்னை தப்பான பார்வையில் எவனாவது பார்த்தானா அவன் பார்வையை வச்சே நீ கண்டுபிடிச்சிருவ. அதுக்கப்புறம் உன்னோட ஸ்லிப்பர் தான் அவனுக்கு ஆன்சர் பண்ணும். எனக்கு தெரியாதா என்ன? இப்போ இவ்வளோ நேரம் அவன் உன்கிட்ட வலிஞ்சு வலிஞ்சு பேசினது உனக்கு தெரியாது. வீம்புக்குன்னு தானே பேசாம நின்ன. என்னை வெறுப்பேத்தி பார்க்குற.
ம், அப்போ வெறுப்பாகிட்டீங்க.
அதை நான் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா? உங்களுக்கெல்லாம் எங்கள் பசங்களோட ஃபீலிங்ஸ் புரிய போகுது? லவ் பண்ணுற பொண்ணோ கல்யாணம் பண்ணிட்ட பொண்டாட்டியோ பக்கத்தில் எவனாவது நின்றானா எங்களுக்கு அடி வயிறு அப்படியே எரியும் பாரு.
ஆஹா.
அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது, அனுபவப்பட்ட எங்களுக்கு தான் தெரியும். சிரிச்சுக்கிட்டே பேசுறேன்னு நினைக்காத. மீட்டிங் முடியட்டும், அவன் வெளியில வரட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு. ஏய் என்ன சிரிக்கிற? நான் இங்க எரிச்சல்ல இருக்கேன், உனக்கு சிரிப்பு வேண்டிய கிடக்கா?
இல்லை விக்ரம், நீங்கள் என்ன லவ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணீங்க. ரொம்ப நாளாச்சு நீங்கள் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணி.
அது வந்து
பரவாயில்ல, இருக்கட்டும். எனக்கு தெரியும் நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சிருந்தாலும் எப்போவும் உங்கள் கூடயே உங்கள் நினப்பில் நான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். I love you, I love you so much.
அது சத்யா.
உறவாக நீயும் சேர உசுர வீசும் சூற காத்து, பல நூறு கோடி ஆண்டு நிலவுல போட வேணும் காத்து.
அடியே கூட்ட தாண்டி பறந்து வா வெளியில.
எஸ் எஸ், அந்த ப்ளூ கலர் ஃபைல் தான். ஓகே, எடுத்து வச்சிருங்க, நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். கவனம், ரொம்ப முக்கியமான ஃபைல், கோர்ட்டில் ஒப்படைக்கணும். ஓகே, நான் அங்கே வந்து பேசிக்கிறேன், வச்சிடுறேன். டைம் ஆச்சு, சீக்கிரமாக போகணும். என்ன?
நீங்க தானே கூப்பிட்டீங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்னது?
அது
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்ல விட்டாதானே.
இல்ல, நீங்க திடீர்னு பேசணும் வா அப்படின்னு சொன்னீங்களா, அதான் என்ன பேச போறீங்க அப்படின்னு ஒரே எக்ஸைட்டடா இருக்கு, அதனால தான்.
ஒரு எக்ஸைட்டடும் வேண்டாம். ஆமாம், என்ன கிச்சனில் தேவையில்லாத பேச்செல்லாம் ஓடுது போல இருக்கு, கேள்விப்பட்டேன்.
கிச்சன்லையா? என்ன கேள்விப்பட்டீங்க?
மறந்து போச்சா? பாட்டிக்கிட்டேயும் அம்மா கிட்டேயும் என்ன சொன்னீங்க? சொல்லுங்க.
நான் நிறைய சொல்லி வச்சிருக்கேன், நீங்க எதை கேட்குறீங்க?
விஜி, this is too much. பாட்டிக்கிட்டேயும் அம்மா கிட்டேயும் 10 பிள்ளை பெத்து போடணும்னு சொன்னீங்களாமே. என்ன பதில் சொல்லாம இருந்தா என்ன அர்த்தம்? சொன்னீங்களா?
ஏங்க, அது அது ஒரு கோவத்துல சொன்னேன், அதுக்குன்னு 10 பிள்ளை பெத்துக்குவா முடியும்? இந்த ஜென்மத்தில் அது நடக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஏன் நடக்காது? உங்களுக்கு என்ன குறைச்சல்?
ஹலோ ஹலோ, என்ன வெறுப்பேத்துறீங்களா? டைவர்ஸ் கேட்டுட்டு இப்போ 10 பிள்ளை பெத்துக்க முடியாதான்னு கேட்குறீங்க?
ஏன் டிவோர்ஸ்க்கு அப்புறம் வேற கல்யாணமே பண்ணிக்க மாட்டீங்களா? குழந்தைய பெற்றுக்க மாட்டீங்களா?
மாட்டேன்.
என்னது? விஜி ப்ளீஸ், இந்த மாதிரி பேசுறத ஸ்டாப் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க. உங்களுக்கு கோவம் வந்தாலும் அதெல்லாம் இழுக்காதீங்க. பாட்டியும் அம்மாவும் என்ன நினைப்பாங்க? நம்ம குழந்தை பெற்றுக்க போகிறோம் அப்படின்னு ஆசையாக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நம்ம டிவோர்ஸ் தான் பண்ண போகிறோன்ற விஷயம்.
புரியுதுங்க, எல்லாம் எனக்கு புரியுது. ஒரு ஃப்ளோவில் கோவத்தில் சொல்லிட்டேன், சாரி. இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன், போதுமா? என் வாழ்க்கையில அதுக்கெல்லாம் இடமே இல்லைன்னு எப்பவோ முடிவு பண்ணிட்டேன்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னு உங்களுக்கே தெரியும், என்கிட்டே கேட்காதீங்க.
இங்கே பாருங்க விஜி, என்னால் நீங்கள் எதிர்பார்க்குற வாழ்க்கையை கொடுக்க முடியாது. அது ஏன்னு உங்களுக்கு தெரியும். என் மனசில் மது மட்டும்தான் இருக்கா. அவளை தவிர வேற எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லைன்னு உங்ககிட்ட நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேல. அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? டிவோர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வேற ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. நல்ல குழந்தைங்கள பெற்று போடுங்க. சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. அதை விட்டுட்டு என்னையே நினச்சிட்டு இருக்காதீங்க ப்ளீஸ்.
ஹலோ ஹலோ, அதை நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் எப்படியோ மதுவை மறக்க முடியாமல் மதுவவே நினச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் உங்களையே நினச்சிட்டு கடைசி வரைக்கும் நான் இருந்துருவேன். உங்களை நான் எதனா டிஸ்டர்ப் பண்ணுறேனா? இல்லை இல்லை, நான் பாட்டுக்கு என் வேலை உண்டு நான் உண்டுன்னு தானே இருக்கேன். இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிறீங்க? உங்களுக்கு தேவை டிவோர்ஸ். நான் அதை கொடுத்ததுக்கப்புறம் நான் எக்கோட கெட்டு ஒளிஞ்சா உங்களுக்கு என்னங்க? எதுவும் பேசாதீங்க, எதுவும் பேசாதீங்க, வேண்டாம்.
இங்கே பாருங்க விஜி.
என் மனசுல உங்களை தவிர வேற யாருக்கும் இடமில்லை விக்கி. நான் உங்களை நினைச்சிட்டேன், உயிருக்கு உயிராக காதலிச்சிட்டேன். ஆனால் அது எனக்கு கிடைக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் இப்பவும் நான் காதலிச்சிட்டு தான் இருக்கேன். பரவாயில்ல. ஆனா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. அதுவும் உங்க வாயால. வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தைய பெற்றுக்கோ, சந்தோஷமா இருக்குன்னா நீங்க உங்க வாயால சொல்லாதீங்க விக்கி. எனக்கு அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கடைசி வரைக்கும் உங்களே நினைச்சிட்டு நான் வாழ்ந்துருவேன். எனக்கு அதுவே போதும், அதுவே போதும்.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே, உள்ளங்கையில் ஒழுகும் நீர் போல் என் உயிரும் கரைவதென்ன? இருவர்.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.